ஸ்ரீமதே ஷடகோபாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஸ்ரீ வானாச்சல மகாமுனயே நமஹ.
அங்குமிங்கும் வானவர் தானவர் யாவரும் எங்கும் இணையை என்னுன்னை அரியகிலாது அலத்தி அங்கம் சேரும் பூமகள் மண்மகள் ஆய்மகள் சங்கு சக்கர கையவன் என்பர் சரணமே. அங்குமிங்கும் வானவர் தானவர் யாவரும் எங்கும் இணையை என்னுன்னை அரியகிலாது அலத்தி அங்கம் சேரும் பூமகள் மண்மகள் ஆய்மகள் சங்கு சக்கர கையவன் என்பர் சரணமே. சரணமாகிய நான்மறை நூல்களும் சாராதே மரணம் தோத்தம் வான்பிணி மூப்பென் இவை மாய்த்தோம் கரணப்பல்படை பத்தர ஓடும் கனலாளி அரணத்தின் படையேந்திய ஈசற்காளாயே. ஆளுமாளார் ஆழியும் சங்கும் சுமப்பார்தாம் வாளும் வில்லும் கொண்டு பின் செல்வார் மத்தில்லை தாளும் தோளும் கைகளை யாரத் தொழக்காணேன் நாளும் நாளும் நாடுவனடியேன் ஞாலத்தே. ஞாலம் போனகம்பத்தி ஓர் முத்தா உருவாகி ஆலம் பேரிலை அன்னவசஞ்செய்யுமம்மானே. காலம் பேர்வதோர் காரிருள் ஊழி ஒத்துளதால் உன் கோலங்காரெழில் காணலுத்தாளும் கொடியேற்கே. கொடியார் மாட கோளூரகத்தும் புளிங்குடியும் மடியாதின்னே நீ துயில் மேவி மகிழ்ந்ததுதான் அடியாரல்லல் தவிர்த்தவசைவோ அன்னேலிப்படிதான் நீண்டுதாவிய வசைவோ பணியாயே. கொடியார் மாட கோளூரகத்தும் புளிங்குடியும் மடியாதின்னே நீ துயில் மேவி மகிழ்ந்ததுதான் அடியாரல்லல் தவிர்த்தவசைவோ அன்னேலிப்படிதான் நீண்டுதாவிய வசைவோ பணியாயே. பணியாவமரர் பணிவும் பண்பும் தாமேயாம் அணியாராளியும் சங்கமுமேந்தும் அவர் காண்மின் தனியாவென் நோய் உலகில் தவிர்ப்பான் திருநீலமணியார் மேனியோடு என் மனஞ்சூழ வருவாரே.
வருவார் செல்வார் வன்பரிசாரத்திருந்த என் திருவாழ்மார்வர்க்கு எந்திரம் சொல்லார் செய்வதென் உருவார் சக்கரம் சங்கு சுமந்து இங்கு உம்மோடு ஒருவாடுழல்வான் ஓரடியானும் உளனென்னே. வருவார் செல்வார் வன்பரிதாரத்திருந்த என் திருவாழ்மார்வர்க்கு எந்திரம் சொல்லார் செய்வதென் உருவார் சக்கரம் சங்கு சுமந்து இங்கு உம்மோடு ஒரு பாடுழல்வான் ஓரடியானும் உளனென்னே. என்னே என்னை உன் ஏறார் கோலத்திருந்தடி கீழ் நின்னே ஆட்செய்ய நீ கொண்டருள நினைப்பதுதான் குன்னேள் பாரேள் சூழ்கடல் ஞாலம் முழுவேளும் நின்னேதாவிய நீள் கடலாழித் திருமாலே. திருமால் நான் முகன் செஞ்சடையான் என்னிவர்கள் எம்பெருமான் தன்மையை யார் அறிகிற்பார் பேசியன் ஒருமா முதல்வா ஊழிப்பிரான் என்னையாளுடை கருமாமேனியன் என்பன் என் காதல் கலக்கவே. கலக்கமில்லானல் தவ முனிவர் கரை கண்டோர் துளக்கமில்லாவானவரெல்லாம் தொழுவார்கள் மலக்கமெய்த மாகடல் தன்னைக் கடைந்தானை உலக்க நாம் புகழ்கிற்பது என் செய்வது உரையீரே. உரையாவென் நோய் தவிர அருள் நீள் முடியானை வரையார் மாட மன்னு குருகூர்ச் சடகோபன் உரையேய் சொல் தொடை ஓராயிரத்துள் இப்பத்தும் நிறையே வல்லார் நீடுலகத்துப் பிறவாரே. உரையாவென் நோய் தவிர அருள் நீள் முடியானை வரையார் மாட மன்னு குருகூர்ச் சடகோபன் உரையேய் சொல் தொடை ஓராயிரத்துள் இப்பத்தும் நிறையே வல்லார் நீடுலகத்துப் பிறவாரே.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.